நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இன்றைக்கு ஒரு பதிவு. என்ன பதிவுனா, அதாவது முக்கியமாக இப்போ எதை பற்றி பேசுறது உலகமே பணம்தான். அந்த பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. ஆமாம், சும்மா ஏதோ சுற்றி தான் இருக்கணும். அப்படி பணம் இருந்தால் தான் எப்போவுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். அந்த காலத்தில் நாங்கள்லாம் படித்தோம், ஸ்கூலுக்கு போனோம், படித்தோம், காலேஜுக்கு போனோம், எல்லாம் தான் பார்த்தோம். ஏதோ அஞ்சு ரூபா பத்து ரூபா ஃபீஸ் கட்டிட்டுலாம் கூட அந்த காலத்தில் படிச்சுட்டு வந்தோம். இப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு சின்ன குழந்தைய இட்டும் போய் ஸ்கூலில் சேர்க்கணுன்னாவே கையில் லட்சங்கள் இருக்கணும், இருந்தால் தான் சேர்க்க முடியும். அப்போ பாருங்க எந்த அளவுக்கு பணம் தேவை. ஆமாம், அதே மாதிரி தான் சப்போஸ் உடம்பு சரியில்லை, அந்த காலத்தில் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்தா டாக்டர் அதாவது புட்டியில் மருந்தை ஊற்றி கொடுப்பாங்க, கொடுத்துடுவார். அதுக்கப்புறம் பஸ்பம் பொட்டலம் கட்டி கொடுத்துடுவார், நல்லாயிடும். இப்போது எங்கேயோ போயிடுச்சு டெக்னாலஜி. ஏதாவது ஒன்று போனோம்னா கூட நம்ம x ray, blood test, scan என்னென்னமோ எழுதி கொடுத்ததெல்லாம் எடுத்தால் தான் டாக்டருங்களுக்கு புரியுது. அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் எடுக்கணுன்னாவும் பணம் தேவை. ஆகவே இன்றைக்கி சப்ஜெக்டு நான் சொல்ல போகிறது பணம் தான் முக்கியம். அந்த பணத்தை எது கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக கோடிகளை கொட்டி கொடுக்கும், கோடிகளை கொட்டி கொடுக்கும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு. ஆமாம், அந்த ரெண்டும் சேர்ந்தாவே கோட்டீஸ்வரயா. அந்த இணைவு எங்கே வேணாலும் இருக்கட்டும், கவலையே இல்லை. கண்டிப்பாக என் அனுபவத்தில் பல ஜாதகம் பார்த்துட்டேன். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, நாளைக்கு எப்படியோ படி படி படிப்படியாக முன்னேற்றத்துக்கு ஆரம்பம் வருது. இப்போ சின்ன எக்ஸாம்பிள் சும்மா, இது லக்னம் வைங்க, அதாவது மேஷ லக்னம். இந்த லக்னாதிபதி செவ்வாய் ரெண்டு கூடிய சுக்கிரன் ஒன்றா சேர்ந்ததுன்னா என்ன சொல்கிறோம்? புஷ்கல யோகம். ஐயா அவன் வாழ்க்கை பிரமாதமாக வரும் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்துடுறாங்க, பிரமாதமாக வந்துடுறாங்க, தொடர்றதெல்லாம் ஜெயம். சரி, இந்த ரெண்டும் என்ன செய்யும் அப்படின்னா, உத்தியோகத்தில் போனாலும் படிப்படியாக உயர்வு, ப்ரமோஷன், ஒரு இடம் விட்டு இடம் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்தாலும் நல்ல அமைப்பான இடம் அமையும். அது மட்டுமல்ல, வியாபாரம் செய்ய ஆரம்பித்தா செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டது ரியல் எஸ்டேட், எந்திரங்கள், கார் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது வந்து அதே மாதிரி ஐடி சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருள் விற்கிறது, எலக்ட்ரானிக் குட்ஸ். ரெண்டாவது எலக்ட்ரிக்கல், வீட்டுக்கு தேவையான மின் சாதனங்கள், ஒயரு, மீட்டர் எல்லாமே அந்த மின்சாரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் அதில் வருது. பெட்ரோலு, ஆயிலு, கன்ஸ்ட்ரக்ஷனு, பில்டிங் கட்டுறது எல்லாமே செவ்வாய் கொடுக்குது. சரி, சுக்கிரன் என்ன கொடுக்குது பார்த்தோம்னா, சுக்கிரன் துணிமணிகள், வாசனை திரவியங்கள், பணம் நல்லா வாரி கொடுக்கும். வெள்ளி பொருட்கள், வெள்ளி வெள்ளி வியாபாரம் பண்ணால் கோட்டீஸ்வரன், எங்கேயோ டாப், அந்த மாதிரி சுக்கிரன் கொடுக்குது. ரெண்டாவது சுக்கிரன் வந்து அழகு, நல்ல ஒரு முக வசீகரம், பார்த்த உடனே என்ன மாதிரி இருக்காயா ஆள் அப்படின்னு நல்ல அழகை கொடுக்கும் சுக்கிரன். சாதாரண விஷயம் இல்லை. அவனுக்கு என்ன சுக்கிர தசைன்றோம், ஒம்பது தசை வருது, இருந்தாலும் என்ன சொல்கிறான், அவனுக்கு என்னயா சுக்கிர தசை வாயில தான் வரும். அவன் தனி தசையில் ஓஹோன்னு வருவான், வந்து இருப்பான், அவனுக்கு சுக்கிர தசை அடிக்குதியா. அந்த மாதிரி சுக்கிரன் விசேஷமானது, சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து எங்கே இருந்தாலும் ஆஹா ஓஹோன்னு தான் வாழ்க்கையில் வருவாங்க, சந்தேகமே இல்லை. சரி, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் லக்னத்துக்கு ரெண்டில் இருந்தால் ததான், மூணில் இருந்தால் இது எக்ஸாம்பிள் வரும். எப்படி இந்த ரெண்டு இந்த சுக்கிரன் வீட்டுக்கு பன்னெண்டு கூடியவன் செவ்வாய், இவன் என்ன ஆகிறான், இந்த சுக்கிரனுக்கு ரெண்டில், அதனால் அந்த காம்பினேஷனை யோகம் கொடுக்கும். இங்கே மட்டும் இல்லை, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பன்னெண்டில் இருந்தாலும், அதாவது இப்போ நடிகர், பிரமாதமான ஒரு நடிகர், காமெடி நடிகர், உலகத்தையே கலக்கினார், உலக புகழ்பெறம் பெற்றார், அருமையாக செய்தார், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். யார் அந்த நடிகர் அப்படின்னா நாகேஷ். ஒரு ஷூட்டிங் நடக்குதான், திருவிளையாடல், ஏபி நாகராஜன் படம். அதில் நாகராஜன் படத்தில், ஏபி நாகராஜன் ஐயா படத்தில் நாகேஷ் தர்மியாக வராரு. வரப்போ அந்த தர்மிக்கு பக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், சிவபெருமான், அவர் வராரு, புலவராக ஒரு வேஷம் தரித்து வராரு. அப்போது ஆர்குமெண்ட் நடக்குது அவங்களுக்கு. என்ன நடக்குதுன்னா, அதாவது அரசன் சந்தேகத்தை தீர்த்தா ஆயிரம் பொன் காசு. நாகேஷுக்கு பதறாரு, ஐயோ அது எனக்கு தான் எனக்கு தான் அப்படின்னு ஓடி வராரு. கோயிலுக்குள்ளே ஓடி வராரு. அம்மா அந்த பொருள் எனக்கு தான், அந்த பணம் எனக்கு தான், மதுரை மீனாட்சி அப்படின்னு வராரு. அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த சிவபெருமானு வராரு. எப்படி ஒரு புலவர் வேஷத்தில் வரார். வந்த உடனே நில், யாருங்க அப்படின்னு பார்க்குறேன். என்னையா போயா, அங்கே அரசன் சந்தேகம் தீர்த்தா ஆயிரம் பொண்ணு வரன்றார். அப்போ இவர் சொல்கிறார் சிவாஜி, சரி அந்த சந்தேகத்தை இந்தா இதை எடுத்தும்போ, இதை வச்சு தீர்த்துரு, உனக்கு பணம். ஆச்சரியப்படுறாரு. அது எப்படியா? இந்த ஆர்குமெண்ட் நிறையா போவோம், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அப்போ அந்த ஷூட்டிங்லாம் ஆன உடனே எல்லாமே கிளாஸ் தட்டாங்களாம் சிவாஜி சாரை பார்த்து, ஐயா பிரமாதமாக பண்ணிட்டீங்கன்னு. சிவாஜி சொல்கிறாராம், இல்லை நாகேஷ் அருமையாக பண்ணான், ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த படம் பேசும் அவனை பற்றி. காரணம் ஏன் சொல்ல வரேன், இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு புகழ்கீர்த்தி நிச்சயமாக உண்டு, சந்தேகமே இல்லை, தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி நீட்டா அம்பானி, அதாவது முகேஷ் அம்பானி மனைவி நீட்டா அம்பானி, அந்த அம்மா நாட்டியம் அதில் நல்ல ஈடுபாடு, அந்த நாட்டியம் நாட்டியம் அதில் நல்ல ஈடுபாடு, நல்ல புகழ் கீர்த்தி உண்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, முகேஷ் அம்பானியினுடைய ஃபாதர், அவங்க அப்பா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, இந்த பொண்ணு தான் நம்மளுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு முகேஷ் அம்பானிக்கு கட்டி வைக்கிறார். ஆச்சுங்களா? ஆனால் அந்த அம்மா ஜாதகத்தில் பாருங்க, யார்? நீட்டா அம்பானி. என்னன்னா தனுசு லக்னம் அவங்களுக்கு. அந்த தனுசு லக்னத்துக்கு பன்னெண்டில் இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் அவங்களுக்கு பாருங்க. அந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு மிடில் கிளாஸாக இருந்த அந்த அம்மா உலக கோட்டீஸ்வரர்கள் மத்தியில் நிற்கிறாங்க, பெரிய செல்வந்தரியா நிற்கிறாங்கன்னா அந்த சுக்கிரன் செவ்வாய் பிரமாதமாக கொடுக்குது. அதே மாதிரி சாதாரணமாக இருந்தார் நடிகர் நெப்போலியன். ஆமாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை, பிரமாதமான ஆக்டிங் அவரது. அதாவது கிழக்கு சீமையிலே படத்தில் பிச்சு உதறுவார் அவர் ஆக்ஷனு. அந்த மாதிரியான ஒரு நடிகர் சாதாரணமாக இருந்தவர் தான். இன்னைக்கு அயல் நாட்டில் அமெரிக்காவில் பெருத்த கோட்டீஸ்வரனாக இருக்கிறாரு. காரணம் அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய், அவர் கும்ப லக்னம். அந்த கும்ப லக்னத்துக்கு தனுசுல அவருக்கு சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும். அந்த மாதிரி சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தவங்க பயப்படவே பயப்படாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, ஐயோ சுக்கிரன் கூட செவ்வாய் சேர்ந்ததா அவ்வளோதான் அப்படின்னு வச்சிடுவாங்க. அதெல்லாம் சும்மா. சுக்கிரன் பயங்கரமாக வரும், நல்ல வசதி. அதை குயிக்காக கொடுக்கறது யாரு? செவ்வாய். செவ்வாய் யாரு? அதாவது சாதாரணமாக சொல்லணும்னா ஒரு ஆக்சிடெண்ட்டு, ஒரு பூகம்பம், ஒரு எர்த்துக்குவிக்கு, இதெல்லாம் காட்டுறது செவ்வாய். என்ன காரணம்? உடனே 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 இமை பொழுதில் ஆயிரம் செய்யும். அந்த மாதிரி இந்த சொத்து சுகத்தை அந்த செவ்வாய் வாரி கொடுக்கும். ஆமாம், எங்கேயோ தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி பிரமாதமான காம்பினேஷன் சுக்கிரன் செவ்வாய். சரி, இன்னைக்கு நல்லா தெரிஞ்சவர் சிவகார்த்திகேயன். அந்த சிவகார்த்திகேயனுக்கும் மகர லக்னம், மீனத்தில் சுக்கிரன் செவ்வாய். ஆமாம், இருந்தார், டிவியில் இருந்தார், வருஷக்கணக்கு ஆக்ட் பண்ணின்னு இருந்தார். அதுலேயே அதிலிருந்து படி படி படிப்படியாக கலைத்துறைக்கு வந்தார். இன்னைக்கு ஓரளவுக்கு புகழ்பெற்ற நடிகராக சிவகார்த்திகேயன் கோட்டீஸ்வரனாக வந்துட்டார். நான் என்ன சொல்ல வருவேன்னா, சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தவங்க என்ன ஆக போதோ, என்னமோ ஆகக்கூடாதுன்றாங்க காம்பினேஷனு இந்த மாதிரி இருக்குது. கவலையே படாதீங்க. இந்த சுக்கிரன் செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய அனுபவம் பிரமாதமாக வராங்க, கோட்டீஸ்வரனாக வராங்க. கவலையே படாதீங்க. ஆமாம், அது மட்டுமல்ல, இந்த கும்பமேளா அப்படின்னு நார்த் India வில் உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ் நகரில் நடந்தது. ஐயோ, கோடிக்கணக்கான ஜனம், சாதாரண விஷயம் இல்லை. பல நாள் நடந்த ஒரு விழா. அந்த அந்த ஒரு பெரிய விசேஷமானது அந்த கும்பமேளா. ஆமாம், அதில் எவ்வளவோ வியாபாரிங்க கூடாரம் டென்ட்டு போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம் பண்ணுறப்போ இந்த ஊசி மணி பாசி மணி விற்கிறவங்க, அதில் ஒரு பெண்ணு ஊசி மணி பாசி மணி எல்லாம் விற்றுன்னு இருக்கிறப்போ அவளுடைய அழகை பார்த்துட்டு இளைஞர்கள் அந்த கண் அழகை பார்த்துட்டு அவன் கேமராவில் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறான். செல்லில் எடுத்து போடுறானுங்க. எதில்? சோஷியல் மீடியாவில் போட்ட உடனே உலக புகழாவது அந்த பொண்ணு மோனாலிசா. அவங்க அப்பாவுக்கு என்ன செய்யலான்னு தெரியல. ஏன்னா தங்கியிருக்கிற கூடாரத்துக்குள்ளேயே உள்ளே பூந்துறானுங்க. ஐயா உங்கள் பொண்ணை செல்லு எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், தலைநோ வச்சு அவருக்கு வானடாப்பான்னு அந்த இடத்த விட்டு அவர் ஊருக்கு அனுப்பிச்சிடாரு அந்த பொண்ணை. ஆனால் இன்னைக்கு அந்த மோனாலிசான்ற பொண்ணு நார்த் India க்காரர் இட்டும் போய் பிக்சர் லைனில் விட்டுட்டு பிரமாதமாக வந்து இருக்குதுன்னு படிச்சிருக்கிறேன். ஏன் சொல்ல வரேன், அவளுடைய ஜாதகம் பார்த்தாலும் அதுதான் இருக்கும். அந்த மாதிரி சுக்கிரன் எப்பவுமே அழகு கொடுக்கிறது. ஆகவே நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் அவனுடைய வீட்டில் இருந்தாலும் லக்னத்துக்கு மறைஞ்சிருந்தாலும், அதாவது லக்னம்னு வைங்க, சப்போஸ் இந்த லக்னம் எது துலா லக்னம், இந்த லக்னத்துக்கு எட்டு கூடியவன் சுக்கிரன். சரி, இந்த லக்னத்துக்கு ஆறுல போய் உக்காந்தாயா அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அழகாக இருப்பாங்க. லக்னத்துக்கு நாலு ஏழு பத்தில் அஞ்சு ஒம்போதில் திரிகோணத்தில் இருந்தாலும் நல்லா அழகாக இருப்பாங்க. அந்த சுக்கிரனை குரு பார்த்தாலும் அழகாக இருப்பாங்க. ஒரு வியாபாரி இருக்கிறாரு, அவர்களை வியாபாரம் பண்ண போகிறோம், அவர் திருமுஞ்ச வச்சுக்கினே ஆ இதுதான் இருக்குதியா அப்படின்னா அவனா எத்தவனா அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்குவோம். முகம் கலையாக இருக்கணும், கலையாக இருந்தால் தான். அதே வியாபாரி ஐயா இது சூப்பர், இதை நீங்கள் போடுங்க, பிரமாதமாக இருக்கும், ஆ பிரமாதமாக இருக்கிறீங்க அப்படின்னு சிரிச்சின்னு சொன்னால் அந்த சிரிப்புலேயே அவன் இறங்கிடுவான். அதே என்ன எத்தனையா காட்டுறது உங்களுக்கு தான் இருக்குதுன்னா இறங்கி ஓடி போடுவான். அந்த மாதிரி கலையான முகம் இருக்கணும். எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு தைரியமாக சிரிச்சின்னு இருக்கணும். அந்த தைரியத்தை கொடுக்கறது யாரு? செவ்வாய். இராணுவ வீர மாதிரி தைரியம் இருக்கும். எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேறுவோம் அப்படின்னு அந்த தைரியத்தை செவ்வாய் கொடுக்கும். அந்த தைரியம் கொடுக்கறதுனால தான் இந்த சுக்கிரன் பேச்சு திறமையால் அழகால முன்னேறி கோட்டீஸ்வரனாக வராங்க. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, எனக்கு ஒரு ஜாதகம் வந்தது பாம்பேலேருந்து. அந்த ஜாதகம் பார்த்தேன். சுக்கிரன் செவ்வாயும் திரிகோணத்தில் பிரமாதமாக இருந்தது. லக்னத்துக்கு, அதாவது அவருடைய லக்னம் ரிஷப லக்னம் ஏழு எட்டு ஒம்பது, இந்த திரிகோணத்தில் செவ்வாயும் சுக்கிரனும். அவர் சொல்கிறாரு, ஒன்றுமே இல்லைங்க இது வரைக்கும் நானும் எங்கெங்கேயோ ஜாதகம் பார்த்தேன், ஒன்றும் காணோன்னாரு. நான் சொன்னேன், ஐயா இன்னைக்கு காணோம், இப்போ நீ நின்று இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பிங்கில் நிற்கிறேன்னு வெய்யு, நீ நின்று இருக்கிற, நீ நிற்கிறப்பவே ஒன்றும் தேவையான பஸ் வந்துடாது, ஒரு அரை மணி நேரம் பொறுத்து தான் வரும், அந்த மாதிரி பாரு உன் நேரத்தை அப்படின்னா. அதுக்கப்புறம் இது வேலை செய்ய ஆரம்பிக்குது. எது? சுக்கிரனும் செவ்வாயும் வந்தது அவருக்கு லக்னாதிபதி தசை தூக்கினோம் ஸ்டாப்பில் சொல்கிறார், ஐயா பிரமாதமான வியாபாரம் அருமையாக செய்துன்னு இருக்கிறேன், அதாவது கார்மெண்ட்ஸ் ஹோட்டல் எல்லாமே நடக்குது எனக்கு, நான் அம்பாள் அனுகிரகம் அருமையாக இருக்கிறேன்றாரு. ஆகவே உங்களுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலும் சுக்கிரனை செவ்வாய் பார்த்தாலும் கேரண்டி தரேன். எப்படின்னா, சப்போஸ் சுக்கிரன் இங்கே இருக்குது, செவ்வாய் நீச்சம் இந்த இடத்துல இருக்குதுன்னு வைங்க, நாலாம் பார்வையாக பார்த்தாலும் யோகமே. செவ்வாய் இங்கே இருக்குது உச்சத்தில், சுக்கிரன் இங்கே செவ்வாய் வீட்டில் நாலாம் பார்வையா இங்கே சுக்கிரன் இருந்தாலும், ஏழாம் பார்வையா இங்கே சுக்கிரன் இருந்தாலும், எட்டாம் பார்வையா. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் மேலே கீழே போயின்னு இருக்கும். அது யார் வீட்டில் தான் இல்லை, எல்லா வீட்லேயும் கீழே மேலே தான் போயின்னு இருக்கும். சந்தோஷமாக இருக்கிற வீடு எதுவுமே இல்லை, கேரண்டியாக சொல்லுவேன். ஒரு நாள் நல்லா இருந்தால் ஒரு நாள் ஸ்ட்ரகிளிங் இருக்கும், ஆர்குமெண்ட் இருக்கும். ஆனால் கையில் பணம் இருந்தால் அந்த ஆர்குமெண்ட்டு கூட அச்சின் போட எங்கேயோ, ஏன்னா கையில் இருக்குது, வசதி இருக்குது. அதனால் இந்த சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருந்தாலும் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் கவலையே படாதீங்க. அம்பாள் அனுகிரகம் பிரமாதமாக அருமையாக கோடிக்கணக்காக கவுண்டிங் எண்ணி நிற்பீங்க. நன்றி, வணக்கம்.